நேயர்களே, இன்றைக்கி உங்களை நான் Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் 5 ஏக்கர் மொத்தமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க திண்டுக்கல் மாவட்டத்தில். இந்த நிலத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. திண்டுக்கல்லேருந்து ஐயம்பாளையம் போகிற வழியில் ஐயம்பாளையம் பக்கத்தில் தாங்க இந்த மொத்தம் 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மரம் எல்லாம் அருமையான மரங்க, நல்லா வளர்ந்து எல்லாம் காப்புக்கு இருக்குங்க. நல்லா பராமரிக்கப்பட்ட தென்னந்தோப்புங்க. நீர்வளமிக்க ஏரியா, நல்ல மண்ணுங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் விலை குறிப்பிடலைங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.